இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக நிகழப்போகுது, இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும், எந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும், எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நாம தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே பொதுவாக ரொம்பவுமே அன்பான நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அன்போடு மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுல வல்லவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அதுவும் மற்றவங்க மீது அன்பு காட்டுறது, பாசம் காட்டுறது அப்படின்னா உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் தினம் தினம் ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பீங்க. புத்தகத்திலிருந்து கூட அல்லது மற்றவங்ககிட்ட இருந்து கூட ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் கொண்ட நபர்களாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் இருப்பீங்க. இந்த கன்னிராசி அப்படின்னு சொன்னாவே இருக்கிற ஒரு 12 ராசிகள்லையுமே ஒரு சிறப்பான பலம் வாய்ந்த ஒரு ராசியாக பார்க்கப்படுது. ஏன்னா அன்பு, பண்பு, குணம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி தான் இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய நீங்கள். எல்லா விதத்துலேயுமே தீர்க்கமாக ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறதுல வல்லவர்களாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொன்னால் அந்த முடிவு அப்படிங்கிறது சரியாக இருக்கும் அப்படின்னு எல்லோராலையுமே நம்ப முடியும். நீதி, நேர்மை இது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ராசி தான் இந்த கன்னிராசி. இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்க சுத்தத்தை அதிகமாக விரும்புவீங்க. நீங்கள் இருக்கிற இடமே ரொம்பவுமே க்ளீனாக வச்சுப்பீங்க. அசுத்தமாக இருக்கிற இடத்த பார்த்தா உங்களுக்கு பிடிக்காது, அசுத்தமாக இருக்கிற நபர்களையுமே உங்களுக்கு பிடிக்காது. இப்போ வந்துட்டு ஒரு காரியத்தை எடுத்து செய்கிறோன்னா அது பல கோணத்துலையுமே யோசித்து இது எல்லா விதத்துலையுமே சரியாக வருமா, நம்ம செஞ்சால் அது கரெக்டாக வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க. இந்த மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்குமே புதன் பகவான் தான் ராசி அதிபதி. மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க பாருங்க, பட்டும் படாமலும் இருப்பாங்க. மற்றவங்க பேசினாதான் பேசுவாங்க. ஆனால் இந்த கன்னி ராசி அன்பர்கள் நீங்கள் அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் உங்களையே நீங்கள் அறிமுகப்படுத்திக்கிட்டு மற்றவங்களோட சரி தப்பு எல்லாமே கரெக்டாக உடனுக்குடன் சொல்லிடுவீங்க. மனசில் எந்த விஷயத்தையுமே வச்சுக்க மாட்டீங்க. புத பகவான் மட்டும்தான் தன்னோட ராசியில ஒன்றா இருக்கக்கூடிய கன்னி ராசியிலேயே உச்சமடைகிறாரு. அதனால தான் இந்த கன்னி ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே உங்களோட எப்படி சொல்ல, உங்களோட தகுதியை யாராவது அங்கீகரிக்க தவறிட்டாங்கன்னா அவங்கள நீங்கள் மன்னிக்கவே மாட்டீங்க. அதுக்காக கவலைப்படவும் மாட்டீங்க. உங்களுக்கு நீங்களா மகுடம் சூடிக்கிட்டு நான் இதுதான், நான் இப்படி தான் அப்படின்னு தெளிவாக மற்றவங்களுக்கு சொல்வீங்க. பணம் குறைவாக கிடைச்சாலுமே நீங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலையை தான் செய்வீங்க. எப்படி பார்த்தாலும் நீங்கள் தொழிலாளியாவால ரொம்ப நாள் இருக்க மாட்டீங்க. நீங்கள் செய்கிற விஷயத்துல மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடியவங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மனசுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னா அதை தயங்காமல் செய்வீங்க. பெரும்பாலும் நீங்கள் படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது.
எல்லா நேரத்திலையுமே எல்லோருக்குமே நல்லதை மட்டும் செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதன்கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் புதன் பகவானுக்கு நீங்கள் வந்துட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் நடக்கும், காரிய தடைகள் விலகும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் பல நன்மைகள் உங்களோட வாழ்க்கையில நடக்கும். நீங்கள் நினைச்ச நல்ல விஷயம் ஒன்று கூடிய விரைவில் கைகூடி வருவதை நீங்கள் கண்கூட காண முடியும். உங்களுக்கு புதன் பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓங்கம் புதனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. புதன் பகவானின் அருளால் கன்னிராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நீங்க எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு உங்களுக்காக புதன் பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அதற்கு சரியான தீர்வு என்ன, இது எங்க சரியான முறையில நம்ம கணிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடர் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்க முடியும். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த ஆடி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் எப்படிலாம் இருக்கு, கிரக நிலைகளால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் தொடங்க போகுது. சந்திரன் பகவான் வீட்டுக்கு சூரிய பகவான் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டா நன்மைகளை பெற முடியும், மேலும் எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத விரிவா நாம இப்ப இந்த பகுதியில பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா அது வழக்கம். இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனையும் கொடுக்கும், சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலனையும் கொடுக்கும். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ஆடி மாதம் பொதுவாகவே அம்மனுக்குரிய மாதம். இந்த ஆடி மாதம் பாருங்க, நிறைய அம்மன் கோவில்ல திருவிழா கொண்டாடுவாங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே தனிச்சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம் அப்படின்னு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நாட்களுக்குரியது தான் இந்த ஆடி மாதம். 12 மாதத்திலையுமே சொல்லப்போனால் ஆடி மாதம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமா, தெய்வ வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமா பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட ஒரு ஆடி மாதத்துல இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாக போறாரு. உங்கள் ராசிநாதன் புதன் வந்துட்டு உங்களுக்கு லாபஸ்தானத்துல வரப்போறாரு. ஏன்னா சூரியனோட நகர்வை வச்சுதான் ஒவ்வொரு மாதமுமே கணிக்கிறாங்க. அந்த வகையில சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய ஆடி மாதம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். அதுவும் இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைலாம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எல்லா விதத்திலையுமே நல்ல பயன்கள் கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. ஏன்னா நீங்க தொட்டது துலங்கும், நீங்க சொன்ன விஷயம் நடக்கும், ரொம்ப நாளா இருந்த ஆசைகள் நிறைவேறும், ஒரு புதிய உத்வேகத்தோட நீங்க செயல்பட போறீங்க. சொல்லப்போனா நீங்க இறங்கி செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய சிந்தனை மேம்படும், உத்தியோகம் வலுப்படும், தொழில நல்ல ஒரு லாபம் வரும்.
உங்களுக்கு இந்த மாதம் ராசிநாதனோட சூரிய பகவான் இணைஞ்சி காணப்படுறார். இது ஒரு அற்புதமான அமைப்புன்னு கூட சொல்லலாம். சுக்கிரன் குடும்பஸ்தானத்துல ஆட்சி பலத்தோட இருக்கிறாரு. குடும்பம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில இருக்கும். பணவரவுமே சிறப்பா இருக்கும். நல்ல ஒரு பணவரவுமே இருந்துகிட்டே இருக்கும். நீங்க எப்படி கரெக்டா உங்களோட வேலையில கண்ணும் கருத்துமா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையுமே நீங்க பெற முடியும். பணவரவு சீரா இருக்கும். சுக்கிர பகவானுமே குரு பகவானோட இணைஞ்சு இருக்கிறதுனால பொருளாதார ரீதியா உங்களுக்கு சிறப்பான ஏற்றம் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவு கிடைக்கும். தொழில் நல்லபடியா அமையும். நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையுமே சிறப்பான முன்னேற்றம் நீங்க பெற முடியும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சொல்லப்போனால் அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். வீடு புனரமைக்கிறது மற்றும் புதிய வீட்டுக்கு குடி போறது இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ ஆரம்பமாக போகுது. சொல்லப்போனால் சொந்த வீடு கனவு நனவாகும் வாய்ப்பையுமே கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதம் பெற போறீங்க. அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வரும். அது மாதிரி வரும்பொழுது நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தைகளுக்கு கல்வி, வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதே போல காதலை பொறுத்த வரைக்கும் காதல் உறவுல இனிமை அதிகரிக்கும். பிரிந்த காதலர்கள் கூட மனம் விட்டு பேசினீங்களா நீங்க ஒன்று சேரும் வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கடவுளின் அனுகிரகம் உங்களுக்கு இப்போ நல்லா இருக்கு. அதே போல உங்களோட வேலை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். கடன் அதிகமாக வாங்காதீங்க. உங்களோட தொழிலுக்கு எவ்வளவு வேணுமோ அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் வாங்கிக்கோங்க. பெரிய அளவில் முதலீடு செய்யறதுக்காக பெரிய அளவில் கடனை மட்டும் நீங்கள் பெறாதீங்க. கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்கள் கவனமாக தான் செயல்படணும். அப்படி இருந்தீங்கன்னா எல்லா விதத்துலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். சிறிய அளவிலான கடன் ஓகே தான், பெரிய அளவில் கடன் வாங்குறதா இருந்தால் யோசிச்சு வாங்குங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகவும் ஒரு நல்ல மாதமாக இருக்குது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தையும் பெறலாம். இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்துல முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய விஷயத்தை முறையாக கடைபிடிச்சிட்டு வாங்க. இப்படி நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உங்களோட வீட்டில் நடக்கக்கூடிய சுப காரிய தடை, அதே போல் ஏதாவது விஷயம் ஆரம்பிப்போம் ஆனால் அது சரியாக நடக்காது, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நல்ல ஒரு வாழ்க்கையில தரம் முன்னேற்றம் வருவதற்கு இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யுங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா நன்மைகளை பெற முடியும். அதே போல ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, இந்த இரண்டு தினத்திலையுமே கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் பல வகையிலுமே வந்து சேரும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெற உங்களோட குலதெய்வமுமே உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். ஏன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பல மடங்கு இருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். கடவுளின் அருள் கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்பத்தோட நீங்க குலதெய்வ கோவில் சென்று வழிபட்டீங்கன்னா எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் வரும். தொழில், வியாபாரம், குடும்பம், குழந்தைகளோட கல்வி, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வாழ்க்கை தரம் இது எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரவும், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ நிலை மேலோங்கி வரவும், காரியத்தடையெல்லாம் காணாமல் போகவும் உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு பரிபூரண அருளையும் கொடுக்கும். கன்னிராசி அன்பர்கள் இந்த பதிவு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதையும் எந்த கடவுள் உங்களோட குலதெய்வம் அப்படிங்கிறதுமே நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்காக உங்களோட குலதெய்வத்திடையுமே நாங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். குலதெய்வத்தின் அருளால் கன்னிராசி அன்பர்கள் எல்லா விதத்திலையுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கன்னிராசி இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.